காளிமணி காப்பாத்தானே அப்படி தங்கா, அதை அப்படியே
இப்படி இப்படி அப்படி
அதே இறக்குதாங்க. ரைட் வைட்டா என் தம்பி தான்டா. யாரா கொடூரமா கோடாங்கி பயலுகடா.
கருப்பு
கருப்பு கூட வாடா,
கூட வாடா.
கொஞ்சம் வாலி மைவேன் சிங்கா என்ன ரேத்து கொஞ்சம். ஆ சார் போய் தூங்குறவெல்லாம் கொஞ்சம் எந்திரிக்கங்கப்பா, எந்திரிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. பெத்தாச்சி குடியிருப்பு ஆய் ப்ரோ, வர வர காசே கொடுக்காம படுத்துட்டாங்களாடா. ஆயிரம் ஆயிரமாக கொடுத்தாங்க, இப்போ மாட்டேன் வேணான்ட்டேன். ஏய் பெரிய புத்துரு, அவர்கிட்ட ஒரு சீரட்டட்டையில் எழுதி வாங்கடா, என்ன சரக்குன்னே தெரியலடா, அப்படியே இருக்காடா இடங்கள். வா தச்சனை வை, வா மண்டி ஓடு. மிளகனூர், ஆமாம் நம்ம மிளகனூராப்பா, கட்டிக்குளம் இது மானாமதுரை மிளகனூர். ஐயா அந்த ஊர்னா 200 சேர்த்து வேணுமாடா, இங்கே வாடா, விளங்கா போயிடலாடா நீ. மிளகனூர் செல்வமாரி என் நண்பன் செல்வமாரி. எப்போ வந்த? ஆ அப்படியா, எங்கன்னா கொஞ்சம் படுக்கிறியா? கப்ளிங்க தேய்ச்சி விட சொல்கிறேன். சத்தி இதை எடுத்துகிட்டு போப்பா. ஆதி மருதமணி அண்ணன் குளுக்கோஸ் ஏறிக்கிறது. ஏய் இருடா முண்டை, சாமி அழைக்கும் கூட பேசாத, நீர் வராமல் செஞ்சு விடுவேன் 7 நாளைக்கு. தலை முட்டிக்கிட்டு தலை முறையாக தள்ளி போடுவ போடா. ஏய் இடியப்பா அப்போ கிடையாது, ஒரு அடுப்பு இல்லாமல் அமைச்சு போடுவேன். ஆதி ஒரு காலம் அருள் விட்டு விட்டு பிடிக்குதே நீ. சாமி சைடு வாங்கலடா, எவனா தண்ணியில் இருக்கிற சைடு வாங்கிட்டாடா. இல்லை எதிர்த்து எதிர்த்து பேசுறான்டா இந்த கண்டங்கருவ முண்டை. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய இளவங்க ஆண்ட இந்த மித்ராவய கிராமத்தில் குடிக்க உரலில்லே நம்மளுக்கு குடிக்க கஞ்சி இல்லை, நிம்மதியா கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளியெல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்ட போறேன். அப்ப இங்க ஒரு சாமியை எழுப்பி கையெடுத்து கும்பிட்டாரு முப்பாட்டே. எந்த ஐயனாருக்கு குதிரை செய்ய நேரம் மருதங்குடி சீமையா என் மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் உன் குதிரை கால் பொன்னிறமா, என் மருதுடைய ஐயனாரு உன் குதிரை நிறம் தங்க நிறமுடாய். இந்த மித்ராவையா ஐயனாரையன் இங்க உள்ள கருப்பனையும் கூட்டிக்கிட்டு எறும்பு கடிச்சு பிடிச்சு. இப்போ எதுக்கு அவன் வந்தானே இல்லையாடா? வாடா.
ஆத்தாடி ஆத்தா.
ஏய் மொத்தம் நான் தான் கோடாங்கி,
நீங்க இப்ப நானா கோடாங்க?
நீ வருந்த கூடாது.
நான் எப்ப வரணும்?
உன்னை வாழ்க்கையில் வருந்தல் அளவுக்கு வச்சிருவேன்.
நான் எப்பவுமே வருத்தப்படுறதே இல்லை.
சுத்தமாக எதுவும் வராமல் நிப்பாட்டி போடுவேன்.
அதுவே வரமாட்டேன்னுதே. அப்ப எப்ப நீங்க தானே உதவி பண்றீங்க.
போகிறதுப்பா.
ஏ என்னப்பா சொல்லணும்? ஏது
தொட்டிச்சி ராக்காயி
இன்னும் சூடம் பொருதலை சாமி, சூடம் பொருதலை. எங்க பொருதனும் எப்படி பொருத்தன்? ஆ
என்ன
போக சொல்றீங்க
சாமி வெட்டி இழுக்கிறேன். ஏண்டா சூட முண்டை
ஐயா? உங்க புடுக்க காமிங்க.
செகல் தெறிக்க அரைஞ்சிருவேன் உருக்கு.
நான் அப்படியே சூடத்தை அப்படியே இதில் போட்டு போடுவேன்.
இல்லை இந்த கண்டங்கர முண்டை எழுந்திரிச்சு போக சொல்கிறான் அவனை. எத்து பல்லு முண்டை. என்ன சாமி ஒரு முப்பத்தாவது சாமி டே டேன்னு அப்படி மண்ணாங்கட்டை தெரிச்சு. ஏய் ஏய் ஏழை மூஞ்சிரு முண்டை.
ஏய் மூஞ்சி அப்படியே சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
என்னடா ஆளாளுக்கு எடுத்து பேசுறியா? அமத்துங்கடா, அமத்துடா.
ஏய் இருங்க சாமி, அமத்துறா போடா.
என்னடா இப்படி அமத்துறேன்? அந்த அழகால இட்லியை வச்சு கவுத்துன மாதிரி.
எப்படி வேணாலும் அமத்துவேன்.
உடுக்குண்ணா உடுக்கு நல்ல சத்தம். ஆ அப்புறம் என்ன
ஏ சொல்ல விடுப்பா,
இப்படி இப்படின்னா நான் கூட போங்கன்றது வாங்கல.
சுண்டி இழுப்பேன் கருப்பனை.
இழுங்க இழுங்க இழுங்க, நீங்கள் இழுத்தாலும் வராது.
மருதங்குடியில் உங்க கிழவன்
என்ன செஞ்சான்
சொல்ல விடு, இல்லை நீ சொல்லிட்டு போ.
சொல்லுங்க.
கிழவன் குளிக்கும் போது கோமணத்தக்கானா.
கிளவி உறிஞ்சிருப்பா.
ஏய் என்னன்னு கேளு, ஏன்னு கேள்றா.
ஏன் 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 ஏன்
கம்மா மருகா போகுது.
இழுத்துட்டு போயிருச்சா?
மருகா போன கம்மாயில கிழவி முந்தானியை வச்சு மடையில மீன் அரிக்கிறாடா. மடைக்குள்ள பொத்துக்கிட்டு கிழவன் உள்ள வரேன்.
கிளவி மடையை பிடிக்கிட்டாளா? இல்லை மடையை அடைச்சாளா? ஏய் காலு சூக குடிச்சுட்டு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு உடனே நீ எத்தனை மாதிரி சமாளிக்காதடா. டேய் அருள் மயத்தில் பிடிச்சிச்சு.
அருள் பிடிச்சி ஏந்திரேன்.
அருள் சூக பிடிச்சோன்னா அப்படின்றாலும் அருள் பிடிக்குதா? மடைக்கு உட்கார முடியல.
தீப்பட்டியில தீ பொறுதுரா கிழவி.
அவதை பற்றிலையா
ஏய் எவ்வளோ சோதனை நடக்கும் சொல்றேன், ஊனு உருகுடா.
குச்சி
மரவிறகு அடுப்பு. டேய்
கிளவிட்ட அடுப்பு கிழவங்கிட்ட விறகு. கிளவி அடுப்புல கிழவி விறகு திணிச்சாமா அப்படின்னா அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
தம்பி கண்டங்கருவ கண்டங்கரு.
அவளுக்கிட்ட தெரியாதா அப்படின்னா அடுத்து என்ன அப்படியே அந்த அதுக்குள்ள அப்படியே யோசிச்சுக்கிறது. அடுத்து என்ன சமாளிங்க.
மொத்த காசு வேணுமா இல்லை காரைக்குடி தெருவில் தர்றியா?
சரி ஓம் ஓம் மட்டும் போடுறேன்.
ஓம் மட்டும் போடு.
இந்த காசு வாங்கக்குள்ள நான் எத்தனை ஓம் போடுறது?
மருதங்குடி கம்மா
அதுதான் இருக்கு நாலுகம்மா.
கம்மா தண்ணி மண்டி ஆகுது.
மீன் பிடிச்சிருப்பாங்க.
ஏ ஃபீல் பண்ணி கேள்றா முண்டை உருக்கு.
உருக்குறதுக்கு தான் சீலை சூடம் போல எரிஞ்சிருச்சு. என்ன இடம்
ஏ கண்ணீர் மல்க கேள்றா சோதனை.
கண்ணீர் வர்றதுக்கு என்ன சோதனை? என்ன கிளம்பிட்ட?
கருது விளையுது கிளவி மண்டி ஓட்டு கருத இருக்கிறா.
நான் போயிட்டு வர்றேன். ஏ வேணாமியா கோடாங்கி வாத்தது குறி வாத்து நக்குனது.
ஏய் அரைஞ்சூருவேன் உருகுடா.
என்ன சொல்ற? நான் உருவம் உண்டுதே. என்ன மாதம் என்ன மாதம் கம்மா என்ற கிணறுன்ற என்ன ஏதாவது என்னையா சொல்றேன்னா?
நெல்ல இருக்கிற கிளவி
கருத இருக்கிற கிளவின்னுக்க நெல்ல யாரும் அறுக்க மாட்டாங்க. கருத
சொல்றது மாட்டேன் கேளு.
ரொம்ப தூக்கம் கொடுத்துருச்சோ, மடக்கி உட்கார முடியல, மடக்கி உட்கார முடியல. அப்படி என்னை எத்துறாரா?
கிளவி நல்லா தூத்தம் போது ஏப்பா
ஏப்பா
கிழவன் சாக்குல நெல் அள்ளுறேன். நெல்லள்ளி வண்டியை போட்டுன்னா வண்டி நகரலை. ஏன்னு கேள்றான் முண்டை.
ஏன்?
எனக்கு தெரியலை. எப்படிப்பா?
ஆமாப்பா நல்லா இருக்கு.
நெல்லை கிளவி அவிக்கும் போது கிழவன் கவட்டுக்குள்ள புகை அடிக்குது.
அங்கே ஏன் புகை அடிச்சிச்சு? அவன் விறகுல பிடிச்சிருச்சோ? அவன் விறகுல பிடிச்சிருக்கும் ஒரு கத்தி. ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க,
ஏன்
பூரா பத்திரி கொடுத்துட்டு வரேன். இப்படி ஒரு கோடாங்கி உலகத்துலேயே பார்க்க முடியாதுட்டு.
ஏன்னு கேளு, மறைச்சு மறைச்சு கேளுப்பா.
ஏன் ஏன் ஏன்
கிளவிய ஆவி முடிக்கிறா.
எதில் ஆவி பிடிச்சா? இப்போதான் நீங்கள் மறைச்சு மறைச்சு கேட்க சொன்னீங்க.
நெல்லா ஆவி கொட்டா ஆவி.
நெல்லாவியை பிடிச்சாலா இல்லை கொட்டாவியை பிடிச்சாலா? மறைச்சு கேட்க சொன்னா நீ அதை
கிளவி நல்லா வச்சு கொட்டும் போது கிளவி சினையாகிறா.
அதுவும் ஐயோ என் வாய் வேற நல்ல வாய் இல்லை நார வாய்.
கேட்கலாம், கேட்கறத கேளு.
கேட்கலாமா? நெல்லை வச்சு கொட்டவங்களும் எப்படி சென்னையானா? எப்படிதான் இருந்தாலும் 10 மாதம் ஆகும் சென்னையாக.
ஏ மயிறு பிள்ளை பக்கத்தே மொத்தமாக தான். கிழவன்
தொங்காசு போட்டானா
கண்டங்கர் கண்டங்கரவ முண்டை கொடூரமா. கிளவி வீட்டுக்கு போய் படுக்கிறா. புள்ள கிளம்பி போய் ரெண்டாவது படிக்கிறேன்.
எந்திரிச்சு எல்லாரும் போகலாம்.
ஏன்
வேணாம்ப்பா, நான் கோடாங்கி வைத்தது விடு.
ஏ வா, காசு வேணுமா?
ஐயா எனக்கு காசு கூட வேணாம் ஐயா.
நாமா
நான் எவ்வளோ நேரம் பொறுமையாகவே உட்காந்துருக்க முடியும்? என்ன நெல்லா வைக்கங்குள்ள மாசமானாண்டா, இப்போ வீட்டில் போய் படுக்குங்குள்ள ரெண்டாவது படிக்கிறேன்ற பிள்ளை.
மாசமா.
இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு நான் இந்த காசை வாங்கி சலுப்புட.
ஏய்
இந்த காசை வாங்கிட்டு போய் சலுப்புறதுக்கு காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் 4 பேர்த்த பிடிச்சிக்கிட்டு ஏதாவது முறுக்கு ஊற்றி வியாபாரம் பார்க்கலாம்.
மயன் ஓடியாரேன். வண்டி ஓடும் போது எந்திரிக்கிறேன், +2 படிக்கிறான்டா.
ஏப்பா உங்கள் நாளை கட்டடத்துக்கு வேலைக்கு வரட்டா?
ஏன்டா
ஆமாம், எதுக்கு நான் போய் அவங்ககிட்ட
மறுபடியும் கிழவிக்கு 7 மாதம் வளகாப்பு. கிழவன் கபக்கம்ப வச்சு முட்டும் கொடுக்குறேன்.
எதில் கூட எதில் மட்டும் கொடுத்தேன்? ஆறு அப்படியே அப்படியே கட்டாளி உட்கார முடியாது அப்படின்றா.
வடப்பூ
ஏலா ஏ ஏ இப்படின்ற இப்படின்ற இப்படின்ற.
டேய் சொல்லு, யோசிச்சுக்க, யோசிச்சியா இன்னும்
மருதமணி கல்லில் தாண்டும் போது உன்னை புழக்கிறது.
ஏன் பொழக்கிற அந்த கணக்குள்ளே பொழக்கணும் தானே, அங்கே போய் பொழக்கணுமா? கோடா இங்கே அங்கதே, கோடாலி அங்கதே இருக்கா?
என் காசை தின்று விட்டு என் புரோட்டாவை தின்று விட்டு என்னையே ஏற்று பேசுகிற ஏழை பையன் மயனே.
பொரோட்டா உங்கள் வரட்டா இல்லையே, ஹோட்டலில் போட்ட வரட்டாவில்.
தம்பி மறிச்சு கட்டிடுவேன்.
இப்போ என்ன மறிக்காமையா இருக்கு? அது மறித்து கட்டி தானே இருக்குங்க. ஆ இது என்ன உடுக்கு?
மர ஒடுக்கு.
ஏட்டா ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா? ஆ அவர் கோடாங்கி அப்புறம் நீ அடிக்கிறியா?
கிளவி சோறு தண்ணி ஆக்கம் போது கிழவே என்னென்ன செய்கிறேன்.
சரியான களவாணிப்பு. சோறு தண்ணி ஆக்கணும் முன்னாடி சாப்பிட்டு கூட செய்ய வேண்டியதானே.
தைப்பொங்க வருது.
பொங்க வச்சாலா?
கிழவன் பாலும் மாடை கட்டும் போது பால் வரல.
ஏன் கண்டுக்குட்டி அவுத்து இல்லையா?
ஏன்னு ஃபீல் பண்ணி கேட்குறியா?
ஏன் ஏன்
நடிகை கிடையாது, இப்போ வர வாங்குறதுக்கு தான் பக்கத்தில் வர்றேன்.
ஏன்
தம்பி ரொம்ப பிச்சை எடுக்கக்கூடாது, அரைஞ்சு விடுவேன்.
நீங்க தான் ஃபீல் பண்ணி கேட்க
மாட்டுக்கு மடுவு இல்லை,
ஏன்
அது காளை மாடு.
ஏன் ஏன்
அப்ப மாதிரி தம்பி இப்போ நல்லா கேளு, அந்த நடந்தது நீ அப்படியே அழுது உருண்டு இப்போ அருள் பிடிக்கும் பாருவேன், உட்காருவேன். மருதங்குடியே ஐயனாரு உங்கள் பாட்டெங்கே முன்னாடி பூதம் செஞ்சு வைக்கும் காலம். அப்போ நம்ம கிழவேன் கயத்து கட்டில் படுக்கும் போது அலறி எந்திரிச்சு பயந்தான் நான் கிழட்டு பைய.
கயத்துக்குள்ள விட்டுட்டானா? ஏன்
மருதமணி நெஞ்சில் ஒரே விதிதான் நீங்கள் உன்னை கொன்றுவேன். சாமியை சொல்லி வரேன் சரணு ஒரு ஒரு இதாக இருக்கியாடா மருதமணி, விளையாட்டு எதுலேயுமா?
ஏன்?
ஏழை தொத்து நோய் முண்டை ஒன்று சொன்னால் அதை விட்டு வேற வாடா.
ஆ
ரொம்ப இது பண்ணாத, அவங்க போனதுக்கப்புறம் கண்டங்க ஊரா அடிப்பேன். அப்போ பொங்க பானையை தூக்கிட்டும் போறா கிளவி.
ஆ தூக்கிட்டாளா? தூக்கிருப்பா. அவன் எப்பயுமே தூக்கணும்னு தானே திருடா.
பொங்க பானையில் கரண்டியை மறந்து வச்சிட்றா.
கரண்டியை மறந்து வச்சு பானையில வச்சுட்டாளா?
வீட்டில் வச்சுட்டு வெறும் பானையை தூக்கிட்டு போகிறா.
கரண்டி அங்கே வச்சுட்டா? ஐயே, கிண்டுறதுக்கு ஏதாவது வேணுமே. அப்போ கிழவிங்கிட்ட ஏதாவது வாங்கி கிண்ட வேண்டியதானே?
ஏதாவது கொஞ்சம் வருத்தப்படுறியா மருதமணி? அப்போ பணமட்டையை வெட்டும் போது டா
அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல. டாயின்ட்டியா? பண மட்டையை வெட்டும் போது டாயின்டா. என்ன பண மட்டையில நொப்பத்தை விட்டு சாமி வருது? பண மட்டையை வெட்டும் போது டாயின்டான்னா அடுத்து இது என்ன சொல்றது? அப்படியே அப்படியே யோசிக்கிறது.
சிரிக்கிற மருதமணி காட்டி கொடுக்கக்கூடாது. காசு வேணுமா? என்ன 200 ரூபா சேர்த்துறேன்.
வேணும் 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 வேணும்.
கிளவி பானையை கழுவுறா,
ஆ,
அடுப்பும் பிடிக்கல. ஏற்றுக்கல
அடுப்பு ஏன் பிடிக்கல?
அவ வேண்டாம் தண்ணி ஊற்றி வச்ச தீப்பற்றிய மறந்துட்டு போயிட்டாடா.
ஏன் பெட்டி அவட்ட இருந்திருக்கும்ல?
கொஞ்சமாவது வருத்தப்படுறியாடா?
வறுத்து போடுறதுக்கு கடலை பருப்பு வச்சிருக்கேன், வறுத்து போட வறுத்து.
அப்படி அந்த மாதிரி உரு குதிரை ஓடியாந்து கிழவனை நெஞ்சில மிதிக்குது.
நல்ல வேலை நெஞ்சிலையாவது மிதிச்சேன்.
மருதங்குடி ஐயனாரேட்டா,
ஏன்
மருதங்குடி ஐயனார் என்று ஏன் பாரு. அப்படி கேட்கக்கூடாது. ஊருக்கு
உருக்கவா?
மூஞ்சிய காணா.
அது மூஞ்சூறு தூக்கிட்டு போயிருச்சு.
கிழவன் மீசையில தீ பிடிக்குது.
நான் இந்த காசை வாங்கக்குள்ள எத்தனை உருக்கு உருக்கு.
எத்தனை எத்தனை உருக்கிறதா? கிளவி பொங்க வச்சு இறக்கும் போது
எவ்வளோ நேரம் தான் பொங்க வைப்பா? அப்போதை முடிச்சு பொங்க பால் பொங்க வைக்க பொங்க வைக்க.
அடே சாணுங்கடா இங்க.
கிழவிக்கு கிழவிக்கு பொங்குமா சாமி? ம் சாமி சொல்லுங்க சாமி.
உனக்கு குறி அப்புறம் சொல்றேன். உள்ள பெண்ணடியாளுக்கு பேய் குடிச்சிருக்குடா.
பிடிச்சிருக்கதை விரட்டி விடணும் சாமி, அது ரொம்ப தொந்தரவா இருக்கு.
குளிக்கு நல்ல நட நடந்து அந்த புள்ள நட நடந்து குளிக்கு நல்ல நட நடந்து இந்த குளிக்கு அந்த புள்ள இவ கருவக்காட்டுக்குள்ள முள்ளு வெட்டம் போகும் போது மாண்டவே ஏவி புடிச்சாண்டா மருதமணி. குளிக்கு நல்ல நட நடந்து.
புளிக்கு நல்ல பாப்பா
ஏய்
அது பேய் பிடிச்சது பயங்கரமா நீ எதுக்குது சாமி? நல்ல வேலை இந்த காலில் மிதிச்சு பிடிச்சு நான் உயிர் தப்பிச்சு வந்தது பெருமாடா போச்சு சாமி.
பேய கூட்டு வர்றையோ உன்னை பேய பேய அடிக்கவா?
ஏன் சாமி பேய கூட கூட்டி விட சொல்லுவீங்களா?
சின்ன நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போறா.
சின்ன புள்ள தண்ணிக்கு போறா.
சின்ன ஏ இந்த முண்டை செமிக்காம ஆடிக்கிட்டுறா என்ன? நான் வேற வேய் நினச்சி இந்த கிணத்து முண்டையாக்கும். அப்போ நாடகம் பிடுங்கின மாதிரி இருக்கு. இவ்வளோ போச்சரா அவன் முகத்திலே மொழிக்கூடாது.
ஏன் ரத்தக்காவை வாங்குதா?
ஏலே வேணாடா முளைக்குச்சி ஊன்றைய மாதிரி யாரா அவன்?
என்ன ஹலோ
ஏ மண்டி ஓடுப்பா.
ஹலோ, மைக் அது
ஏலே எதை கொண்டு போய் பேசுகிற அளவுலன்ட்டு சங்கு சடார் மங்கு மாட்டான்.
இத்தனை பேர் இருக்கும்போது அதே
ஹலோ, வாய் மேல இருக்கா?
ஏப்பா இந்த டோல்கேட்டு கம்பியை மூடி விடு.
நம்மளால அதை தூக்கி போட முடியாதுப்பா.
புருஷன் யாருப்பா?
நான் தான் ஏன்
நாட்டுக்கு ஜாடா வெண்ணமேனே. அவன் போட்டு தடவிக்கிட்டு இருக்கேன், நீ யாரா?
ஆக மொத்தம் என்கிட்ட நடந்தா சரி.
இவன் விசிட்டிங் கார்டு வாங்குடா. ஆத்தா கொஞ்ச நேரம் போறீங்க போட்டு டப்பா மூடு தாய்.
போன் நம்பர் வேணும்.
போரி போர் கொஞ்சம் அள்ளி தரீங்களா?
தம்பி நல்லா நிமித்து வச்சு இது ஒன்றுப்பா.
ஐயா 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 அப்பா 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 4 எலோட்டாப்பா.
வாய் நிறைஞ்சு போச்சுல.
தம்பி உன் முட்டாடி தானே?
ஏன் பொண்டாட்டி தான்.
மாட்டுக்காரன் மாட்டுக்கு பயப்படலாமா?
ஏன்
புர்றா மயிர்.
மாட்டை சென்னைக்கு தானே கொண்டு வந்திருக்கு.
ஏழை இவன் ஒரிஜினாலிட்டி புருஷன்டா அவன். அப்போ அவர் தான் பொலியாலையா?
அதுக்காக சல்லிட்டு மாடு கொண்டு போனா ஒரு ஆளுக்கு போட்டு விடுவோம்.
ஒரு தடவை தவும் போது இருளடி செத்து போக முண்டாங்கிட்டு வா.
இது முளைக்குச்சி மாதிரி
அந்த கண்டாளிமே எதாவது பிடிச்சி விட்டேன் வாடா.
உள்ள பசியில கத்துது, பசியில கத்துது, பசியில.
என்னண்ணே பேய் ஊழ விடுது மணி என்ன?
இப்போ பேய் கிடையாது, வட்டிக்கு விடுற முண்டாடாவ.
நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க.
ஏ தம்பி தம்பி மிளகாத்தூள் முண்டை, நீ எதுக்கு அங்கே போன?
எனக்கு உசுருக்கு பயமா இருக்கு.
உபா
ஏதாவது களைச்சு விடுங்க.
ஏப்பா நீ வந்து எதுவும் செய்யலை,
பா உபா
காக்கடை ஏதாவது தப்பி இருக்கு, ஒரிஜினல் வாய்ஸ் அப்படியே இருக்கு.
யாரு பிடிச்சதுன்னு மட்டும் பாருங்க.
இருங்கடா ரேகை வாக்குறதுக்கு நான் எதாவது
அல்லே உபா
என்னதான் அண்ணன் வந்து எத்தனை மணிக்கு நீ தண்ணிக்கு தான் போன அடி,
எத்தனை மணிக்கு நீ தண்ணிக்கு தான் போனியடி,
எத்தனை மணிக்கு ஏ திருச்சி விஜி உள்ள தண்ணிக்கு போன அடியே. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எரிச்சிரு.
எரிச்சிரு.
மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரட்டா?
ஏ குந்தாணி முண்டை, இவ்வளோ பப்ளிக்கில் புது புது கேட்குது
பா,
விஜி, எத்து பல்ல புடிங்கிட்டு அடிப்பேன் அவனை.
சாமி இந்த சீன் நல்லா இருக்கு சாமி, நூற்க பாடுங்க.
அப்போ நீங்கள் ஒரு தடவை உணர்ச்சியை வந்துட்டு போறீங்களா தம்பி? உங்கள் மிஷினை வச்சுக்கிட்டு உட்காருங்க. அவங்க 4 பேரும் எனக்கு சேர்ந்தவங்க, ஏமேன் காலேன் தூதேன் புத்துரு சண்டேஸ்வரன்.
சட்டேஸ்வரன்
விஜி உன்னை அக்கான்னு நான் கும்பிட வைக்கிற பாரு, அக்கில் விட்டுக்கிட்டு அடிப்பேன்.
புள்ளையோட தான் போகணும் போல இருக்கு.
என்னப்பா ஏன் அமுல் டப்பா வாங்கி தரேன் கொண்டு வரையா?
புள்ளையோட தான் போகணும் போல இருக்கு.
ஏலே கண்ணா இன்னும் இந்த வாடுறா அவன் முழங்குறான்டா.
பால் குடியை மறந்துட்டாப்புலன்னு சொன்னீங்க.
என்னப்பா
பால் குடியை மறந்துட்டாப்புல.
மருதமணி உபா.
வாத்தா வாத்தா வா சாமி, நானா வேணாம்.
மருதமணி, இது மேடை நினச்சியா இல்லை பெட்ரூம் நினச்சியாடா? உங்கள் குளிர் காயறதுக்கு என்ன
ஏன் நீங்க எச்சி நீங்க ஏன் எச்சி ஒழு விடுறீங்க?
ஒழுகுதா?
வேர்வை?
வேற வைக்க எச்சிக்கு தெரியாதா? நீங்க நினைச்சிருப்பீங்க கோடாங்கி அவன் கையில கொடுத்துட்டு நம்ம இந்த வேலையை பார்த்துருக்கலாம்ட்டு. நீங்க
இல்லை ரொம்ப நீ அசிங்கப்படுத்தாதீடா. அதான் சாக்கியை மாற்றி ஏற்று. இது கண்டாளி முண்டை. ஏய் ஏய் தம்பி வாங்கடா, எல்லாரும் வாங்கடா. அவளை கொண்டு மொத்தமாக ஊற வச்சு இவளை. ஐயோ என்ன செய்யுது?
மொத்தமா விடக்கூடாது, ஒண்ணு ஒண்ணா.
ஏன்னா இவன் கணக்கில் கரெக்டாக இருக்கேன். ஒரு வெள்ளை குயர் நோட்டை எடுத்துக்க, ஒன்று ஒன்றா என் கோடு ஓடு முண்டை.
நீ பாடுறாங்க. ஆமா, இதை திறந்துட்டு பாரு.
இரு, அவன் இடியப்பா அவஞ்சிச்சான்னு பார்த்தேன். ஏலே மயிர் மயிரை இங்கே வாடா, ஏதோ தூக்கிட்டு பார்க்குற என்னமோ. ஏ இருடா, கோழிக்கு முட்டை பார்க்குற மாதிரி பார்க்குறான்டா.
அட கோவிக்கிறது கோவிக்கிறீங்க, ஆனா எச்சியை ஒழு விடுறீங்களே.
ஏ மணிகண்டா வாசிடாடா.
என்ன வேணும் எது வேணும் சிங்கார.
என்ன வேணும் எது வேணும்?
ஏலே இவனை முத விழுங்கடா அவனை.
ஏன் ஏன் ஏன்
என்னப்பா அரிசி மாவு தள்ளுற மாதிரி தள்ளி விடுற, அவன் கிரைண்டரை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
பணியார் சட்டியை பழக்கப்படுத்த வேண்டாமா?
கோடாங்கி கோடாங்கி
தம்பி உன் பாதத்தை நான் வணங்குறேன்டா, நீ புருஷன் கிடையாதுடா,
மாமாவா?
நீதான்.
கட்ட மாமா, I love you.
கோடங்கிக்காரர் ஏதாவது பண்ணிட்டு வா.
பார்த்தியா, எனக்கு ஏய் விடுறேன் அந்த சனியனை. தம்பி ஓம முண்டை அதை வண்டி ஓட சொல்லு.
ஏன்
அவர் தான் மண்டி போடுறாரு.
ஏன்
ஏன்
தம்பி ரொம்ப பண்ணாத, அந்த மஞ்சள் புல்ல கிளச்சிக்கிட்டு அடிப்பேன். ஆத்தா என்ன வேணும் எது வேணும் எனக்கு சொல்ல வேணும் மடி.
என்ன வேணும் எது வேணும் எதுக்கு சொல்ல வேணாமாடி.
என்ன வேணும் ஏ ராஜாத்தி எது வேணும் நீ சொரியாம ஆடு. என்னடா போதும். என்னடா வேணும் என்ன வேணும்?
கட்டிங்கு வேணும் தானே, கோட்டரும் தான் வேணும் தானே.
கட்டிங்க வேணும் தானே, கூற்றும் தான் வேணும் தானே.
கட்டிங்க ஒன்று நான் வாங்கித்தாரேன் உனக்கு, கோற்றம் நானும் வாங்கித்தாரே. தம்பி ரெண்டு பேர் வாங்க. பேயாட வரல முண்டை ஷாம்பு போட்டு குளிச்சுக்கிட்டு முடிய உணர்த்த வந்தவ.
ஏன்
இல்லை மொத்தத்துக்கு உங்களை காலி பண்ணிடுறேன். அவளை கூட்டு போடா.
எத்தனை நம்பர் ரூமு?
ஐயோ பாடி தாங்குமா?
ஏத்தா என்னத்த படிக்கட்டை கட்டி வச்சு ஈரங்காயிற மாதிரி.
கொஞ்சம் அமைக்க உட்காருத்தா, உட்காந்தது உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காரு.
ஆனால் மருதமணி
அப்பாடா. ஏ ஏ ஆத்தா இன்னொரு ஏய் போடா.
நான் உட்காருவா?
ஆமா நீ கணப்ப, நீ ஆள் கணமா இருக்க. வாத்தா நீ வாத்தா.
எங்க கோடாங்கிக்காரர் கொட்டாய்க்கு பின்னாடி கூட்டு போவோம், கொட்டாய்க்குள்ள கூட்டு போவோம்.
இப்படி திரும்பி உட்காரு, இப்படி
ஏப்பா நானே காணைக்கு மருந்து
அப்படி உட்காரு. இரு வீசி எடுத்துக்கிறேன். வீசி அது எது நடந்தாலும் நடந்துட்டு போய் நீ உன் தோழி போயிட பாடுறான்.
வாய் நிறைஞ்சிரும், வாய் நிறைஞ்சிரும்.
மைக்கை ஏற்றி வைங்கடா.
எதுல ஏத்தங்க? ஏன்
மருதமணி ஒரு அளவு தான். ஏன் ஓ அண்ணே ஏற்றி வைனே.
ஏன்
ஏய் என்ன ஏன் நப்பத்தா விட்டிய தம்பி கொஞ்சம் வாலி வைடா.
மேல தூக்கி விடு, மேல.
ஹலோ ஹலோ ஆ எக்க வைங்க சிங்க கொஞ்சம். ஹலோ அவ்வளோதான், 3 மணிக்கு முடிச்சிருவேன். ஹலோ ஹலோ காட்டு வள்ளி போறேன் பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. மித்ராவைய பேர் சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மித்ராவைய பேர் சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. மித்ராவைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மித்ராவைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
ஊரகாகும் சாமி ஐயா, ஐயனாரு கோவில் ஐயா,
ஊரக்காக்க சாமி ஐயா, ஐயனாரு கோவில் ஐயா.
மீச்ச அருவாதான பொல்லாத கருப்பான் ஐயா, அத்திமரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்திமரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. மித்ராவைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா ஐயனாரு பேரு இது அருள் கொடுக்கும் பாரு. ஊரகாகும் சாமி ஐயா பொல்லாத ஐயனாரா,
ஊரக்காக்க சாமி ஐயா, பொல்லாத ஐயனாரா.
ஊரகாகும் சாமி ஐயா இந்த ஊரு கருப்பன் ஐயா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. பாய்களை சுருட்டி போற பொண்ணம்மா பயப்பட தேவையில்லை சாமி இருக்கம்மா. அத்தி மரப்பாரு என்ன பேசுது இந்த ஊர. ஆமா ஆட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருப்பனா பேரு கூட வாடா கருப்பு, கருப்பனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா கள்ளிச்சேரி காளிமுனியன் பேரு நோய் விலகும் பாரு.
நான்.